Example two point two two, find the modulus and argument of the given complex number. அதுல first subdivision root three plus i. ஓகேவா? ரூட் த்ரீ பிளஸ் ஐங்கிற நம்பருக்கு மாடுலஸும் ஆர்குமெண்ட்ஸ் அப்படி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மாடுலஸ்ங்கிறது ஒண்ணும் கிடையாது, ஆர், அதாவது மேக்னிடியூட் கண்டுபிடிப்போம் இல்லையா complex நம்பருக்கு, அதுதான் ஆர்னு சொல்றோம். Square root of real part square plus imaginary part square. ஓகேவா? அப்ப ரூட் த்ரீ ஸ்கொயருங்கும் போது ரூட் டூ ஸ்கொயர் கேன்சல் ஆகி வெறும் த்ரீ, ஒன் ஸ்கொயருங்கிறது ஒன்னு. ஸோ இன்னொரு ஸ்டெப் எழுதிக்கலாம். ரூட் ஆஃப் த்ரீ பிளஸ் ஒன்னுங்கிறது ஃபோர், அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தீங்கன்னா டூ. ஓகேவா? அடுத்தது என்ன செய்யணும்? நம்ம ஆல்ஃபா ஆர்குமெண்ட்ஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன formula? Tan inverse of modulus of y by x. Y by எக்ஸ்னா என்னது? Imaginary divided by real. இது எந்த ஃபார்ம்ல இருக்கு? எக்ஸ் பிளஸ் ஐ ஒய் அந்த ஃபார்மேட்ல இருக்கு இல்லையா? அதனால so tan inverse of y என்னது இங்க ஒன்னு, எக்ஸுங்கிறது ரூட் த்ரீ. அப்ப tan one by root three மைனஸா இருந்தாலும் பிளஸ்ஸா இருந்தாலும் மேக்னிடியூடுக்குள்ள போடும்போது இந்த மாடுலஸ்குள்ள போடும்போது பிளஸ் தான் இருக்கும். So tan inverse of one by root three எப்போ ஒன் பை ரூட் த்ரீ கிடைக்கும் அப்படின்னா சிக்ஸ்டி டிகிரியில தான் என்னது one by sorry sorry thirty degree தான் என்னது ஒன் பை ரூட் த்ரீன்னு கிடைக்கும். Tan inverse of one by root three எப்போ கிடைக்கும்? தேர்ட்டி டிகிரில கிடைக்கும், அதாவது ஃபைவ் பை சிக்ஸ்ல கிடைக்கும். நம்ம அடுத்தது ஆல்பாங்கிறத வந்து நம்ம தீட்டான்னு இது பண்ணணும். தீட்டான்னு நம்ம எப்பவுமே சொல்லுவோம். இந்த ஆல்பா கண்டுபிடிச்சிட்டு அதை நம்ம தீட்டா ஃபார்மேட்டுக்கு கொண்டு வரணும். அது எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா இந்த கொடுத்துருக்காங்க இல்லையா complex நம்பரு, அதுல இருந்தா நம்ம கண்டுபிடிக்கணும். அதுல இருந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா குவாட்ரண்ட் ரூல் படி கண்டுபிடிக்கணும். இது ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ல பிளஸ் பிளஸ், இது மைனஸ் பிளஸ் மைனஸ் மைனஸ், இங்க மைனஸ், சாரி மாத்தி போட்டேன்னா பிளஸ் மைனஸ். ஓகே, இப்போ இது எந்த ஃபார்மேட்ல இருக்குன்னு பாருங்க, பிளஸ் பிளஸ்ன்னு இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட், ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ல ஆல்பாங்கிறது தீட்டாங்கிறதும் ஈக்குவல், அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை. இங்க என்ன ஆல்பா கண்டுபிடிச்சிருக்கீங்களோ அதையே எடுத்து தீட்டாவுக்கும் போட்டுக்கலாம். ஓகேவா? அப்ப ஆர் கண்டுபிடிச்சாச்சு. Therefore r is equal to two கண்டுபிடிச்சிட்டோம். Theta is equal to five by six கண்டுபிடிச்சாச்சு.